கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இந்த லெந்து காலம் அதிகமாய் நம்ம ரொம்ப அதிகமாய் பேசுகின்ற விஷயம் என்னன்னாக்கா மன்னிப்பு, ஒப்புரவாகுதல், மனம் திரும்புதல், இதே தான் அதிகமாக நம்ம பேசுகிறோம். அப்போ இந்த மன்னிப்பை குறித்து பவுலும் நிறைய நேரங்களை வலியுறுத்தி இயேசுவின் சீடர்கள் அப்போஸ்தலர் எல்லாருமே இந்த மன்னிப்பை பற்றி சொல்றாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லாரையும் மன்னிப்பு கேட்காமலே மன்னிப்பை வழங்கினவராக இருந்திருக்கிறார். ஒரு முன்னுதாரணமாய் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் இந்த குற்றம் செய்கிறவர், தவறு செய்கிறவர்கள் ஆண்டவர் தம்மண்டை தேடி வரும்பொழுது வருத்தப்பட்டு பாரம் எல்லாம் என்கிட்ட பாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னார். இப்போ யாரெல்லாம் வேதனையில் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ ஆண்டவரை தேடி வரும்பொழுது ஆண்டவர் அவர்களை மன்னிக்கிறார். இந்த மன்னிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எந்த சூழலை மன்னிக்கல. இப்போ நம்மளை யாராவது ஒருத்தர் திட்டினா அடிச்சா மன்னிச்சிடும், அந்த மன்னிப்பு இல்லை. நம்ம மரண தருவாயில நின்று ஒருத்தர் மன்னிக்க முடியுமா? நமக்கு துரோகம் பண்ணாங்க, அவங்கள மன்னிக்க முடியுமா? இதுதான் ஒரு பெரிய கேள்வி. ஆனால் உண்மையிலே கடவுளுடைய அடியவர்களாக இருக்கிறவங்க அதை மன்னிச்சாங்க. கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய மனைவி ஒரு பெரிய உதாரணம். அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, இந்த கிளாடிஸ் அம்மையார் அவங்களுடைய கணவரையும் இரண்டு பிள்ளை தீமோத்தேயு பிலிப்பு ரெண்டு பேரையும் அவங்க ஒடி எரித்து கொள்ளும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, அந்த மக்கள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் என்ன தீர்ப்பு சொல்லணும்னு சொல்கிறீங்க, அந்த தீர்ப்பை நம்ம வழங்கலாம், ஏன்னா உங்கள் கண்ணெதிர்க்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, கிளாடிஸ் அம்மா, நிச்சயமாய் தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி தவறு செய்தவர்கள், என்னுடைய கணவரை பிள்ளைகள் எரித்தவர்களை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை கட்டாயம் வழங்க வேண்டும். ஆனால் அந்த தண்டனை என்பது நீங்கள் கொடுக்கிற தண்டனை அல்ல, கடவுள் கொடுக்க வேண்டும். என்னன்னாக்கா மனமாற்றம், இதுதான் மிகப்பெரிய ஒரு தண்டனை. என் கணவரை எரித்த கைகள் திருமறையை சுமக்க வேண்டும், பைபிள் எடுக்கணும், அதுதான் அவங்க அவங்க சொன்ன மிகப்பெரிய ஒரு மன்னிப்பு. அப்போ பாருங்க, எதிரியை கூட மன்னிக்கின்ற மனப்பான்மை இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார் இல்லையா? சிலுவையிலே அவர் அவர் யாரெல்லாம் அவருடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தாங்க எல்லாரும் மன்னித்தார். யூதாஸ் துவங்கி அங்கே போர் சேவகர்கள் ஈட்டியால தன்னை குத்தினா பாருங்க, அவனை காரி உமிழ்ந்தவங்க, இப்படி எல்லாரையும் அவரை வந்து மன்னிச்சார். அப்போ அவர் எந்த சூழலை மன்னிக்கிறார்? ரட்சணி யாத்திரை எச் ஏ கிருஷ்ணபிள்ளை ரொம்ப அழகா சொல்லுவார், தன்னறிய திருமேனி சதை புண்டு தவி பெய்தி பன்னறிய பலபாடு படும்போது பரிதெந்தாய் இன்னதென அறிகிலார் தான் செய்வது இவர் வழியே மன்னியும் என்று எழி கனிவாய் மலர்ந்தால் நம் அருள்வல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்க்கா, அவருடைய உடலிலே சதையெல்லாம் பீண்டு போய் ரத்தமெல்லாம் பீறிட்டு போகுது. அப்படிப்பட்ட சூழலில் தன்னுடைய உடல் கிழியப்படுவதற்கு காரணமாக இருந்தவங்களை கூட ஆண்டவர் மன்னித்தார். அப்போ உயிர் போகிற நேரத்தில் கூட எதிரியை மன்னிக்கிறார்னா நாமும் எவ்வளோ மன்னிக்க வேண்டியிருக்கு இல்லையா? அப்போ இந்த லெந்து காலங்கள் நமக்கு இதை கற்றுக் கொடுக்கிறது. நாமும் பிறர் நமக்கு செய்த தவறுகளை அவர்கள் மன்னிப்பு கேட்காமலே தானாய் நம்ம மன்னிப்பை வழங்க ஆயத்தமா இருப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு தீமை செய்தோரை நாங்கள் மன்னிக்கிறேன், எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே.